வீட்டுக்கு திருட வந்த இரண்டு பேருக்கு இளம்பெண் இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் திருடங்கன்னு சொன்னாலே பெண்கள் பயப்படுவாங்க. ஆனால் ஒரு பெண்ணோட துணிச்சல் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்பூரில் பட்ட பகலில் வீடு புகுந்து இரண்டு இளைஞர்கள் திருடி இருக்காங்க. இதை துணிச்சலோட ஒரு பெண் பிடிச்சிருக்காங்க. இதனால் பலரும் இவங்களை வாழ்த்திட்டு வராங்க. திருப்பூரில் இருக்க PN road Pandian நகரை சேர்ந்தவர் செல்வகுமார். இவரோட மனைவி பேர் கஸ்தூரி. இவங்களுக்கு வயசு 28 ஆகுது. அந்த பகுதியில் இருக்க அம்மா உணவகத்தில் வேலை செஞ்சுட்டு வராங்க. வழக்கம் போல் காலையில் வீடை பூட்டிட்டு வேலைக்கு போயிருக்காங்க. மத்தியானம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கஸ்தூரி வீடு திரும்பியிருக்காங்க. ஆனால் வீட்டோட பூட்டு உடஞ்சிருந்துச்சு. வீட்டுக்குள்ளே போனால் இரண்டு இளைஞர்கள் பீரோவை உடச்சி நகையை எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த கஸ்தூரி வீட்டில் இருந்த உருட்டுக்கட்டையை எடுத்துக்கிட்டு அந்த இரண்டு இளைஞர்களையும் சராமாரியாக தாக்கியிருக்காங்க. இதனால் வலி தாங்க முடியாமல் இளைஞர்கள் கதறினாங்க. இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து குவிஞ்சாங்க. அப்புறமா எல்லாரும் அந்த இளைஞர்களை பிடிச்சி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சாங்க. பட்ட பகலில் வீடு புகுந்த திருடங்களை பிடிச்சா இந்த பெண்ணை அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாரும் பாராட்டிட்டு வராங்க. இந்த வீர மங்கைக்கு உங்கள் கருத்தை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.